கிடைத்த ஞானத்தை பிடிக்க காலங்காலமாக காத்திருக்கிறோம். ஒரு மனுஷனுக்கு ஞானம் கிடைக்கணும் அப்படின்னா பிறவி மேலே பிறவி எடுக்கணும். ஆனால் எடுத்த பிறவியில் கிடைத்த ஞானத்தை சில நேரத்தில் தொலைச்சிட்டு மறுபடியும் என்ன பண்ணுறோம், அதை பிடிச்ச விஷயத்தை காத்துட்டே இருக்கிறோம். இப்படி தான் நம்ம காலம் வந்து ஓடிட்டு இருக்குது. நாற்பது ஆண்டுகள் கடுமையாக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு ஒரு க்ஷணத்தில் ஞானத்தை பெற்றேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொன்னார், பகவத் ஐயா. சரிங்களா, ஞானம் கிடைச்சது, கிடைச்ச உடனே நான் அப்படியே அந்த பயணத்தில் போயிட்டுருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. பத்ரகிரியாருக்கு பட்டினத்தாரை பார்த்த உடனே ஞானம் கிடைச்சதுன்னு சொல்லுவார். பட்டினத்தாருக்கு சிவபெருமான் காதிருந்த ஊசியும் கடைவெளிக்கு வாராதே அப்படின்னு சொல்லிட்டு போனவுடனே ஞானம் கிடைச்சுன்னு சொல்லுவார். ஆனால் நமக்கு இத்தனை கதைகள் சொல்லிட்டு போய் வாழ்க்கையில் பலவித இன்பங்களையும் துன்பங்களையும் அனுபவிச்சதுக்கு அப்புறமும் அந்த பக்குவ நிலை வாராமல் ஓடிக்கிட்டே தான் இருக்கிறோம். என்று இந்த ஓட்டம் நிற்குங்கிறது நமக்கே தெரியாத சமயத்தில் ஓடிட்டுருக்கிறோம். இதுதான் வந்து கிடைத்த ஞானத்தை பிடிக்க காத்திருக்கிறோம். எவ்வளோக்கு எவ்வளோ ஞானம் கிடைக்கணும்னு சொல்லி உட்காந்துருக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அதை பிடிக்கிறதுக்காக நம்ம காத்து கிடக்கிறோம். எப்போ பிடிக்க போகிறோன்னு தெரில, பிடிக்கவும் முடியாத மாதிரி சூழல் ஓடிட்டு இருக்குது. அதுக்கு ஒரு வயதான பெரியவர் வீடியோலாம் பேசுவார். அவர் சொன்ன ஒரு கதை, ஒரு குருக்கிட்ட ஒரு சிஷியன் இருந்தாங்களாமா. அந்த சிஷியன் என்ன பண்ணுறாரு, குரு வந்து அவருடைய ஆடையை வாஷ் பண்ணி, அதாவது துவைச்சி கொடுக்க சொல்லும்போது ரொம்ப ஆர்வமாக வாங்கி துவைச்சி கொடுத்தாரு. துவைத்து கொடுத்த பிறகு பார்த்தோம்னா பூரா வேட்டி பூரா ஆடை பூரா வந்து சிகப்பு சிகப்பாக இருக்குது. இது என்ன சிகப்பு சிகப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது குரு கேட்குறப்போ சிஷியன் எடுத்து பார்க்குறப்ப நிறைய உயிரினங்கள், அந்த தண்ணியில் இருந்த உயிரினங்கள்லாம் வந்து சிலதெல்லாம் செத்து அந்த ரத்தம் வந்து படிஞ்சிருக்கு. இத்தனை உயிரினங்கள் செத்ததுனால நீ வந்து எனக்கு வந்து பிரச்சனையை உண்டு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு ஒரு சாபத்தை கொடுத்துட்டாரு. நீ வந்து பன்றியாக பிறக்க போன்னு சொல்லிட்டு. உடனே சிஷியன் என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி நீங்கள் சொல்லிட்டீங்க, நான் எப்படியாவது சாபம் சொல்லி வெளியே வரணும், அதுக்கு என்ன வழி குருவே அப்படின்னு கேட்கிறார். நீ பன்றியாக பிறந்து இறந்தவுடன் மீண்டும் திரும்பவும் மீண்டும் என்னை வந்து அந்த வந்து அடைஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறார். சரிங்க குருவேன்னு சொல்லிட்டு தன்னுடைய சக நண்பர்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த சிஷியர்கள் இருப்பாங்க குருவிட்ட, அவங்கள கூப்பிட்டு இந்த மாதிரி நான் பன்றியாக பிறந்தவுடன் குருவிடம் எங்கே நான் பிறக்கிறேன்னு கேளு, கேட்டுட்டு நான் எங்கே பன்றியாக பிறந்திருக்கனோ அந்த இடத்துல வந்து என்னை அடித்து கொன்று விடுங்கள், நான் இறந்தவுடனே மறுபடியும் குருவிட்ட வந்துடுவேன் அப்படின்ட்டு. சரின்னு சொல்லி போட்டு இவர் என்ன பண்ணுறாங்க, சிஷியர்களும் கேட்டு வச்சுக்கிறாங்க. இவர் பன்றியாக பிறந்துடுறார். இந்த சிஷியன் சாபம் பெற்ற சிஷியன் பன்றியாக பிறந்துடுறார். இந்த சிஷியர்கள் போய் மற்ற சிஷியர்கள் போய் குருவிட்ட போய் கேட்குறாங்க, எங்கே பிறந்திருக்காங்க? உடனே பக்கத்து கிராமத்தில் ஒரு ஊரில் ஒருத்தருக்கு பிறந்திருக்காருன்னு சொல்லி சொல்கிறார். சரின்னு சொல்லி போட்டு இந்த சிஷியர்கள் தேடி போய் பார்க்குறாங்க. அங்கே ஒரு ஏழு பன்னிகள் இருக்குது. அதில் ரெண்டு தாய், அதாவது ஒரு தாய் ஒரு தந்தை அப்படிங்கிற மாதிரி ரெண்டு, மீதி ஐந்து குட்டிகள் சொல்லிட்டு ஒரு சகதிக்குள்ளே அப்படியே சகதி இருக்கும், சாக்கடை இருக்கும் இல்லையா, அதுக்குள்ளே அப்படியே வந்து சந்தோஷமாக படுத்துங்குது குழு குழுன்னு சொல்லிட்டு. அப்போது குருக்கிட்ட வந்து சீல் கேட்டு போனாங்க, அந்த பன்றி எப்படி வந்து நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டாங்க சீனை. அதுக்கு அந்த சீடன் எப்படி கண்டுபிடிக்க இருக்கும்போது அந்த பன்றியோடைய நெத்தியில் தழும்பு இருக்கும், மச்சம் இருக்கும், அந்த மச்சத்தை வச்சு நீ கண்டுபிடிச்சிடலாம். இவங்களும் தேடி போய் பார்த்த உடனே எங்கே அந்த பன்றின்னு பார்த்தா அந்த மச்சம் இருக்குது. மச்சத்தை பார்த்த உடனே ஓ அடிச்சிடலாம் சொல்லி போட்டு ஓங்கி அடிக்க போகிறாங்க. அடிக்க போகும்போது அந்த பன்றி டக்குன்னு திரும்பிடுது. திரும்பி என்னை அடிக்காதீங்க அப்படிங்குது. ஏன்ப்பா அடிக்க வேண்டாம்னு சொல்கிற, நீ தானே சொன்ன அடித்து கொண்டு சொன்ன, ஒரே அடியில் அடித்து உன்னை கொண்டு வச்சா நீ எங்ககிட்ட வந்துடுவேன், மறுபடியும் குருக்கிட்ட போயிடலாம்ல அப்படின்னு. இல்லை, நான் வந்து இங்கே சந்தோஷமாக இருக்கிறேன், இது கொஞ்சம் எனக்கு பிடிச்சிருக்குது, இவங்க தான் என்னோடய அப்பா அம்மா, அந்த மாதிரி எல்லோரும் சொந்தக்காரங்களாக இருக்கிறாங்க, நான் இவங்க கூட சேர்ந்து கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு வர்றேன், அதனால் இந்த பன்றி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அந்த சீர் சொல்கிறாங்க, நீ வந்து இந்த உலகத்துக்கு ஒரு உதாரணம் ஆகிட்ட அப்படின்னு சொல்லி. இந்த சாக்கடைக்குள் வாழ்வது வந்து அந்த பன்றியாக பிறந்ததுனால அந்த சிஷியனுக்கு பிடிச்சி போயிடுச்சு. அந்த மாதிரி உதாரணமாயிட்ட அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நமக்கு விடிவு காலம் இருக்குன்னு தெரிஞ்சாலுமே நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சாக்கடைகள் நிறைந்திருந்தால் கூட அதை கொஞ்சம் அனுபவித்து விட்டு வருகிறேன்னு சொல்லி என்ன பண்ணிக்கிறோம், வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த கதையில் சொல்கிறாங்க. இந்த உலக சாக்கடையில், இந்த சம்சார சாக்கடையில், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய மனித வாழ்க்கை எதெல்லாம் நினைக்கிறதோ அந்த உலக சாக்கடையில் மூழ்கி திளைத்து அது பிடித்து போய் அதுக்குள்ளே வாழ்ந்துட்டு வர்றேன் வாழ்ந்துட்டு வரேன்னு சொல்லிட்டு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அதற்குள்ளே இருப்பதற்கு விருப்பப்பட்டு விருப்பப்பட்டு தான் மனிதன் வந்து வாழ்கின்றானே ஒழிய அதை விட்டு வெளியே வர்றதுக்கு தயாராக இல்லைங்கிறதுக்கு நீ ஒரு உதாரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போ நம்ம அதை உதறோமோ அப்போ தான் வந்து வெளி வெளியாக வெளியே வந்து வர முடியும். அப்போது இறைவன்கிட்ட போய் நாம் வழிபாடு பண்ணும்போது எனக்கு வீடை கொடு, காசை கொடு, பங்களாவை கொடு, பேரை கொடு, புகழை கொடு, படிப்பை கொடு அப்படின்லாம் கேட்கக்கூடாது. அப்படி கேட்கும்போது நமக்கு எந்த ஞானத்தை நாம் பெற்று இந்த பூ உலகத்திற்கு வந்தோமோ அதை வந்து இழந்துட்டு தான் இங்கே சுற்றிட்டு இருக்கிறோம். அது கிடைச்சும் கூட நம்ம என்ன பண்ண மாட்டோம், அதை திரும்ப பெறுவதற்கான வேலையை செய்ய மாட்டோம். இதுதான் இங்கே நடக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் நடக்கக்கூடிய விஷயம். தியானம் கூட அப்படி தான். ஒவ்வொரு தடவையும் போய் எனக்கு நல்ல ஒரு வீடை கொடுப்பா, நல்ல ஒரு இது கொடுப்பா, அதை கொடுப்பான்னு கேட்கணும். இப்போ வர வர என்ன தோணுதுன்னா, அப்படி கேட்கவே வேண்டாம், நம்ம வேலையை என்னமோ அந்த வேலையை செஞ்சுட்டு போயிட்டே இருப்போம். இறைவனை பார்த்தீங்கன்னா என்றும் உன் அன்பை கொடு, உன் அருளை கொடு, உன்னோடு நான் இருக்க என்னை இணைத்து கொண்டு வழி நடத்து அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம்னா அவர் இருக்கும்போது எல்லாமே கிடைச்சிடும் இல்லையா? அதுதான் இங்கே முக்கியம். கோயிலுக்கு போய் சுற்றும் போது எனக்கு வீடை கொடு வீடை கொடு நூற்றி எட்டு முறை சுற்றினாலுமே அங்கே பிரயோஜனம் இல்லை. பணத்தை கொடு பணத்தை கொடு சுற்றினாலும் அங்கே பிரயோஜனம் இல்லை. அப்போ இறைவனை நோக்கிய பயணத்தில் போகிறதுக்கு தான் நாம் என்ன பண்ணோம், விஷயத்தை செய்யணும். ஞானத்தை பெற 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 ஆனந்தம் பெருகும்பாங்க. அப்போ ஞானம் ஒன்று கிடைச்சிருச்சா, ஞானி மாதிரி பேசுகிறேன், இன்னும் கிடைக்காமல் இந்த உலக சுக துக்க சாக்கடையில் நானும் மூழ்கி கொண்டு தான் போய் கொண்டிருக்கிறேன். அதுலேருந்து வெளியே வரணும்னு ஆசையில் தான் தவிச்சிட்ருக்கேன். இந்த தவிப்பு என்பது எல்லோரிடத்திலும் இருந்தது அப்படின்னா எப்படி இருக்கும்? ரொம்ப ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். அற்புதமான விஷயங்களை செய்ய முடியும். அப்போது ஞானம் கிடைக்க காத்திருக்கணும். ஏன் காத்திருக்கணும்? பட்டினத்தாரை போல் உடனே வாங்கிடலாமே. பட்டினத்தார் உடனே வாங்கினாரா? அவருக்கும் சிவபெருமான் பயங்கரமான விதத்தில் ஒரு விஷயத்தை கொடுத்து எடுத்தார். வாரிசே இல்லாமல் அவரை பண்ணி அவருக்கு வாரிசாக தானாகவே ஒரு குழந்தையாக போய் காசு கொடுத்து வாங்க வைத்து பிறகு அங்கிருந்து வெளியே வந்து காதிருந்த ஊசியும் கடைவெளிக்கு வாராதேன்னு சொன்னார். ஏன்னா திளைத்த செல்வம் நிறைந்த செல்வம் இருந்தும் தனக்கு செல்வமாகிய குழந்தை இல்லாத தன்மையை கொடுத்து அதன் பிறகு அதனும் பறிக்கப்பட்ட உடனே அவருக்கு ஞானம் கிடைச்சது. அப்போ அங்கே காத்திருந்தார் இல்லையா? அப்போது எப்போதோ கிடைத்த ஞானத்தை இப்போ பட்டினத்தாராக பிறந்த போது அவர் ஞானம் கிடைத்தது. இப்படி நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டையும் இதற்கு முன்பு அதை தொட்டு விட்டு தான் வந்திருப்போம். தொட்டு வந்தது மறுபடியும் தொடும்போது அது நமக்கு புரியாது. தொட்டு புரிந்தாலும் அலட்சியமாக தெரியும். ஏன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம என்ன பண்ணிடுவோம், நல்லா வாழ்ந்துட்டு போவோம், அதாவது இந்த மாய வாழ்க்கையில் நல்லா வாழ்ந்துட்டு போவோம் அப்படின்னு தோணும். இன்னும் கொஞ்சம் இதை பண்ணால் என்ன, தெரியாமல் யாருக்கும் தெரியாமல் நம்ம ஏதாவது தவறு செஞ்சோம்னா மற்றவங்ககிட்ட பகல் நம்மளை காமிச்சிக்கிட்டா அதுவே நம்ம வந்து சுத்தமாக இருக்குன்னு அர்த்தம் தானே. யாருக்கும் தெரியாமல் செய்யறதில்ல ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்னு சொல்லி நம்ம நாமளே வந்து என்ன பண்ணிக்குவோம், குற்றவாளியாக தெரிந்தும் தெரியாமலும் வைத்துக்கொண்டு தெரிந்தும் தெரியாமலும் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவோம், நம்ம திரும்ப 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 அதுக்குள்ளேயே சொல்லிட்டுருப்போம். அப்போ தெரிஞ்ச விஷயம் உண்மையா தெரியாத விஷயம் உண்மையா ஒன்றும் புரியாது. அப்படி தெரியறதுக்கு என்ன பண்ணணும், முதல்ல நாம் ஞான வாசலை தேடுவதற்கான வேலையை தொடங்கணும். இந்த உலகத்தில் எதுவுமே வந்து மாறல, ஏற்கனவே அங்கு மாறி தான் இருக்குது. மாறியது மட்டுமே மாறுமே ஒழிய, தெரியாமல் இருந்தால் மட்டுமே மாறுமே ஒழிய புதிதாக எதுவும் மாறவே மாறாது. நாம் மாற்றிவிட்டோம் என்று சொல் கூறினால் நாம் தான் அந்த அறிவினை எட்டாதவர்களாக இருக்கணும். சரிங்களா? அதனால் ஞானத்தோடு பயணிக்க எவ்வளவு தூரத்துக்கு போக முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு போவது என்பது மிக முக்கியமான விஷயம். நமக்கு கிடைத்த ஞானத்தை தவற விடாமல் பாதுகாத்து வைப்பதற்கான முயற்சியை செய்வோம். இறைவன் அருள் கிடைக்கட்டும். இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு இந்த கருத்து பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.